ஆசீர்வாதமோ, நமக்கென்று ஒரு இடத்திலே அமர்ந்து பூஜை செய்கின்ற அந்த பாக்கியமோ, நாம் எப்பொழுது நினைத்தாலும் யாகம் செய்து கொள்ளலாம் என்கின்ற அந்த பாக்கியமோ, நாம் எப்பொழுது நினைத்தாலும் அன்னையை ஸ்பரிசித்து அவளுக்கு பூஜை செய்து ஆராதிக்கலாம் என்கின்ற தகுதியும் கிடைத்துவிட்ட பிறகு இன்னும் நாம் அதில் பக்குவப்படாமல் நம் சுயநலத்தை பற்றியே சிந்தித்து கொண்டும் சதா சர்வகாலமும் பணம் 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 என்று பொருளாதாரத்தை, பணம் என்று ஒன்று இருந்தால் அது கண்டிப்பாக வரும் போகும் வரும் போகும். நேற்றைய தினம் நம்மிடத்திலே கஜானா முழுவதும் இருந்திருக்கலாம். இன்றைய தினம் நம்மிடத்திலே அதில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் இருக்கலாம். நாளை மீண்டும் கஜா நிறை கஜானா நிரம்பலாம். இது நம்மளுடைய செயல்பாட்டில் தான் இருக்கின்றதே ஒழிய எப்பொழுது பார்த்தாலும் பொருளாதாரத்தை பற்றியே நாற்பத்தைந்து ஐம்பது ஆண்டுகள் பேசி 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 அருளை பற்றி சிந்திக்காமல் வெறும் பொருள் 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 என்று இன்னும் பதினைந்து ஆண்டுகள் ஆனாலும் உங்கள் தேவைகள் நிச்சயமாக அதிகரிக்கத்தான் போகிறது. அதை தேடிக்கொண்டேதான் இருக்க போகிறது. அப்பொழுது நிம்மதி எப்பொழுது நீங்கள் தேடப் போகிறீர்கள்? அமைதியை எவ்வாறு தேடப் போகிறீர்கள்? அன்பை எவ்வாறு பெறப்போகிறீர்கள்? மற்றவர்களுடைய பண்போடு கலந்த அன்பில் நீங்கள் எப்ப எப்பொழுது திளைக்கப் போகிறீர்கள்? பல ஆத்மாக்கள் உங்களை நேசிக்கின்ற அந்த பாக்கியத்தை எப்போது பெறப்போகிறீர்கள்? நான் என் குடும்பம் மட்டுமே சுயநலத்தோடு வாழ்ந்து சாக போகிறீர்களா? ஒன்றாக நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நேசிக்கின்றது நான், என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைகள், இவர்கள் கூட ஒரு காலகட்டத்திலே நம் கஜானா காலி என்றால் அருகாமையில் கூட நிற்க மாட்டார்கள். இதுதான் கலிகாலத்தினுடைய நிஜமான உண்மையான விஷயம். நான் என் மனைவியை நாற்பது ஆண்டு காலம் நேசித்துக் கொண்டிருக்கிறேன், எந்த சூழ்நிலையும் இல்லை, கைவிட மாட்டாள் என்று சொன்னவர்கள் கூட கடைகாலத்திலே ஏதோ ஒரு காரணத்தினால் சொத்தை இழந்த பிறகு பிரிந்தவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அன்பை மாத்திரமே அஸ்திவாரமாக கொண்டவர்கள் எத்தனை சொத்துக்கள் இழந்திருந்தாலும் இன்றும் நிம்மதியாக கூட கொஞ்சம் சுதந்திரமாக சந்தோஷமாக வாழ்கின்ற அந்த நிலைப்பாட்டினையும் நாம் பார்க்கின்றோம். நாம் இந்த நிலைப்பாட்டைத்தான் நம் வாழ்க்கையினுடைய எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர பணம் பணமே அனைத்திற்கும் மூலாதாரம், பணம் இருந்துவிட்டால் நான் எதையும் சாதித்து விடுவேன் என்கின்ற நிலைப்பாட்டினை எவரெல்லாம் எடுக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நிச்சயமாக தோற்றவர்களாகத்தான் இறைவனுடைய கண்களின் முன்னால் காட்சியளிப்பீர்கள். ஆக இறை தேடல், இந்த இறை தேடலுக்கு முதல் அஸ்திவாரம், முதல் வாசற்படி உங்களை ஆத்ம சஞ்சாரம் செய்து கொள்வதுதான். இன்னொருவரை சஞ்சாரம் செய்து காண்பது அல்ல. உனக்குள்ளே நீ செல், கண்ணை மூடிக்கொள், எந்த இறைவனையும் நீ தியானிக்க வேண்டாம், எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம், எந்த மூல மந்திரத்தையும் சபிக்க வேண்டாம், நீ எந்த மதத்தை